அனைவருக்கும் வணக்கம். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி ரக்கையை விரிச்சு ஆடும்போது அப்படியே ஒரு மயில் மாதிரி ஃபீல் பண்ணிச்சாமா. என்னன்னா, கோயம்புத்தூரில் எங்கள் அண்ணன் அண்ணாமலை வந்து தேர்தலில் நின்னார். எங்கள் அண்ணன் அண்ணாமலை தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், அதான் இந்த நம்ம நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட். எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக இருபது இடத்துக்கு மேலே வெற்றி பெற்றுரும், எப்படியும் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஜெயிச்சிருவோம். இதே மாதிரி தான் மோடிட்டையும் சொல்லி ஏமாத்திருக்காரு. இந்த முறை நம்ம வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டாம், நம்ம தலைமையில் கூட்டணி வைப்போம், கண்டிப்பாக நம்ம இருபதுக்கு மேற்பட்ட இடத்துல நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா மோடியவும் நம்ப வச்சு, அமித்ஷாவும் நம்ப வச்சு, எங்கள் அண்ணன் அண்ணாமலையை நம்பி ரொம்ப ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட், ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் எங்கள் அண்ணன் அண்ணாமலை வந்து கோயம்புத்தூரில் போட்டிட்டார். எங்கள் அண்ணன் கோயம்புத்தூரில் போட்டிடுறதுக்கு முன்னாடி வரைக்கும், அந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும்லாம் எங்கே பார்த்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம், கோயம்புத்தூரில் தாமரை மட்டும்தான் மலரும், கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி வாய்கிளியே பேசின எங்கள் அண்ணன் அண்ணாமலை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கே போனாருன்னே தெரியல. இப்போது எங்கள் அண்ணன் அண்ணாமலை சந்திச்சோம்னா என்ன சொல்கிறாரு பாருங்க, கோயம்புத்தூரில் ஒரு லட்சம் ஓட்டை காணோமுங்க பாஜக ஓட்டை. திமுக காரன், இந்த திமுகவோட வருவாய் ஆய்வாளர்கள், அந்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு பாஜக ஓட்டு எங்கெங்க இருக்குன்னு வந்து அப்படியே ஒரு லட்சம் ஓட்டை தூக்கிட்டாங்க. பாஜக எங்க கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருமோ என்னமோன்னு பயத்தில் தூக்கிட்டாங்க. இந்த தேர்தலெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்க, தேர்தல் ஆணையத்திட்ட சொல்லி திரும்ப இந்த பாஜக இந்த கோயம்புத்தூருக்கு மட்டும் நாங்கள் வந்து மறு எலெக்ஷன் வைக்க சொல்லுவோங்க இப்படின்னு எங்கள் அண்ணன் அண்ணாமலை வந்து ரொம்ப தவு தவுன்னு தவற இதை பார்க்கும்போது ஒருவேளை கோயம்புத்தூர்ல எங்கள் அண்ணன் அண்ணாமலை டெபாசிட் வாங்குறதே ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. ஏன்னா தேர்தல் முன்னாடி வரைக்கும் நாங்கள் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லி அவ்வளோ வாய்கிலேயே பேசிக்கிட்டு இருந்த எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு இப்போ கான்ஃபிடென்ட் எங்கே போச்சுன்னே தெரியல. இப்போ இன்னொரு இது என்னன்னா, இப்போ கோயம்புத்தூரில் ஒரு லட்சம் ஓட்டை காணோம்னே வச்சுக்கோங்க, சரி காணோம் விடுங்க. இப்போ அப்படி காணாமல் போன ஒரு லட்சம் ஓட்டுகளுமே பாஜகவுக்கு விழக்கூடிய ஓட்டுகளா இல்லை. ஏன்னா அப்படி காணாமல் போன ஒரு லட்சம் ஓட்டுகளில் பல பேர் திமுக ஓட்டு போடுவான், பல பேர் அண்ணா திமுக ஓட்டு போடுவான், பல பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவான், பல பேர் நோட்டாவுக்கும் ஓட்டு போடுவான், பல பேர் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்படி சூழ்நிலையில் அப்படி நீக்கப்பட்ட ஒரு லட்சம் ஓட்டுகளுமே பாஜக ஓட்டுகள்னு சொல்லி எங்கள் அண்ணன் சொன்னா அண்ணாமலை சொல்றது உண்மையிலேயே எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு தோல்வி பயம் வந்துருச்சுன்னு தான் நம்ம பார்க்கணும். என்னன்னா எங்கள் அண்ணன் அண்ணாமலை வந்து நம்ம ஐயா பாரத பிரதமர் மோடியெல்லாம் நம்ப வச்சிருந்தாரு, கோயம்புத்தூரை நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. அப்படி நம்ம ஜெயிச்சிருவோம்னு நம்ப வச்சு தான் நம்ம தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே ரோட் ஷோ போகாத நம்ம ஐயா பாரத பிரதமர் மோடி கோயம்புத்தூரில் ரோட் ஷோ போனார். அப்படி ரோட் ஷோ போயும் பல நூற்றுக்கணக்கான கோடிகளை வந்து கோயம்புத்தூரில் முதலீடு செஞ்சும் எங்கள் அண்ணன் அண்ணாமலை ஜெயிக்கலைன்னா கண்டிப்பாக எங்கள் ஐயா மோடி வந்து அண்ணாமலையா கண்டிப்பாக பண்ணுவார். இது ஒரு பக்கம் போகும்போது இப்போ தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடங்கள், ஒரு இருபதுக்கு மேற்பட்ட இடங்களில் பாஜக நின்றுச்சு. அப்படி இருபதுக்கு மேற்பட்ட இடங்களில் பாஜக நின்னும் வேற எந்த ஒரு வேட்பாளருக்குமே இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இந்த மீடியாவும் முக்கியத்துவம் கொடுக்கல, பாஜகவும் முக்கியத்துவம் கொடுக்கல. மொத்த பாஜகவோட ஐடி விங்குமே எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு தான் வந்து வேலை பார்த்துச்சு. அதே போல் மொத்த பாஜகவுமே வந்து எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு தான் வேலை பார்த்தது. இது போக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மணல் மாஃபியாக்கள்லாம் இருக்காங்கல்ல, மணல் மாஃபியாக்கள், அந்த இயற்கை கனிமங்களை கொள்ளையடிக்கிறவங்க, இந்த பக்கம் நம்ம பொது சொத்தை திருடுறவங்க, அந்த கான்ட்ராக்டுக்காரங்க, இவங்க எல்லா பேரையுமே சொல்லி ஒவ்வொரு ஆளும் நீ எனக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் அனுப்பி வை, நீ எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பி வை வேலை பார்க்கறதுக்கு, உனக்கு இந்த கான்ட்ராக்ட் தரேன் அந்த கான்ட்ராக்ட் தரேன், நீ இதில் களவன் இருக்க இல்லை உன்னை கண்டுக்கல, இந்த மாதிரியெல்லாம் ஏதோ ஒரு வாக்குறுதிகளை கொடுத்து அங்கங்கேருந்து ஆயிரக்கணக்கான பேர்த்த கோயம்புத்தூர் வேலை பார்க்க வச்சு எங்கள் அண்ணன் அண்ணாமலை எவ்வளவோ இது பண்ணார், எவ்வளவோ எஃபோர்ட் போட்டு செஞ்சு பாரத பிரதமர் மோடி வந்து ஓட்டு கேட்டு மற்றும் இப்போ மிகப்பெரிய ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள்லாம் போய் எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டும் எங்கள் அண்ணன் அண்ணாமலை டெபாசிட் வாங்க முடியாதுன்னா பாஜக எங்கள் அண்ணன் அண்ணா கண்டிப்பாக வாங்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜக மலர்றது வாய்ப்பே இல்லை. ஏன்னா வாழ்நாள் முழுசாக பாஜக நோட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். கணக்கு எடுத்துக்கோங்க, இந்தியாவில் எந்தெந்த இடத்துல பாஜக ஜெயிக்குதோ அந்த இடத்துல எல்லாம் போய் அந்த கல்வியறிவு சதவீதத்தை எடுத்து பாருங்களேன், எல்லா இடத்துலையுமே ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அது போக அந்த பொருளாதாரத்திலே ரொம்ப பின்தங்கியால இருப்பாங்க. இப்போ எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு சில கொஞ்சம் வாக்குகள் விழுந்திருக்கும். அப்படி விழுப்பட்ட கொஞ்சம் வாக்குகளுமே தமிழன் போட்ட ஓட்டு கிடையாது. நீங்கள் வடநாட்டிலேருந்து இங்கே கொண்டு வந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வந்து அந்த ஒரு வடநாட்டுக்காரங்களை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க போட்ட ஓட்டுகள் தான் இப்போ உங்களுக்கு விழுந்திருக்கக்கூடிய ஓட்டுகள். ஏன்னா அந்த வடநாட்டுக்காரன் தான் யோசிக்க மாட்டான், கல்வி அறிவு இருக்காது, பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருப்பான். ஏதோ குருட்டாம்போக்கில் ஓட்டை போட்டு விட்டுட்டு இங்கே வந்து கிடக்குறாங்க, அடிமை வந்து கிடக்குறாங்க. இல்லை எங்கள் வடநாட்டில் இவன் ஒழுக்கமான ஒரு முதலமைச்சருக்கு ஓட்டை போட்டான்னா இவன் அங்கேருந்து அவன் பொழப்பு நடத்துவான். ஆனால் இப்படி தப்பு தப்பாக பாஜகவுக்கு ஓட்டை போட்டு தமிழ்நாட்டில் இப்படி வந்து கொத்தடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த தேர்தலில் எங்கள் அண்ணன் அண்ணாமலை தோத்துட்டாருன்னா கண்டிப்பாக மாநில தலைவர் பதவியை தூக்கிடுவாங்க. பாஜக எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை வேற எந்த வேட்பாளருக்கும் கொடுக்கல. ஏன் நம்மளோட மத்திய இணையமைச்சராக இருக்கார் இல்லையா நம்ம ஐயா எல் முருகன், அவருக்கு கொடுத்தாங்களா? இல்லை. எங்கள் அம்மா இதுக்காக ஆளுநர் பதவியெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க. எங்கள் அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கு கொடுத்தாங்களா? அவங்களுக்கும் கொடுக்கல. இந்த பக்கம் நம்ம உங்களவே நம்பி பாஜகவில் எப்படியாவது மாநில தலைவர் ஆயிர ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தவர் நம்ம நயினார் நாகேந்திரன். அவர் அவ்வளோ பெரிய ஒரு பதவியை விட்டு போட்டு பாஜகவில் இணைஞ்சார். அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம், அவங்களுக்கு கொடுத்தாங்களா? இல்லை. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திர வேட்பாளராக நிற்கும் போது அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம எல்லா பேருமே எங்கள் அண்ணன் அண்ணாமலையத்தையும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாங்க. எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு ஒரு சவால், உங்கள் கூட்டணியில் பாஜக மிகப்பெரிய கட்சி நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் கூட எங்கள் ஐயா ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, எங்கள் அண்ணன் டிடிவி தினகரன் இருக்கிறாரு, எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்கிறாரு, எல்லாம் போக எங்கள் ஐயா ராமதாஸ் இருக்காரு, ஐஜேகே இருக்கீங்க. இந்த மாதிரி மிக ஒரு சில ஜாதி அமைப்புகள்லாம் சேர்த்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட கட்சிகள் உங்களுடைய கூட்டணியில் இருக்குது, மிக வலுவாக இருக்குது. இத்தனை பேர் சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கீங்கல்ல, இப்படி இத்தனை பேர் சேர்ந்து கூட்டணி வச்சோம் ஒத்த கட்சி நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்கிது. இப்படி தனியாக நிற்கிற ஒத்த கட்சியோட ஓட்டை உங்கள் மொத்த கட்சியும் சேர்ந்து ஒரு ஓட்டை நீங்கள் பீட் பண்ணுங்க பார்ப்போம், ஒரு ஓட்டு எங்களை காட்டி நீங்கள் அதிகமாக வாங்கிருங்க பார்ப்போம். இது ஒரு பக்கம் போக, இந்த வடிவேலு அண்ணே ஒரு படத்தில் எத்தனையோ கெட்டப்பை மாறி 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 போட்டு வருவார் ஒரு இதில் ஒரு ஹீரோயினை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. ஆனால் எவ்வளவோ கெட்டப்புகள் போட்டும் அந்த மண்டை மேலே இருக்கிற கொண்டே மறைக்க மறந்துடுவார். அந்த இது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, உங்கள் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய அந்த பாஜகவோட ஓட்டர்ஸுக்கு கண்டிப்பாக பொருந்தும். என்னன்னா அங்கே அந்த வந்து ஒரு சில மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இந்த தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, நம்ம கோயம்புத்தூரில் பாஜக ஓட்டு ஒரு லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த இடத்துல ஒரு பதாகை ஏந்தி போராட்டம் பண்ணாங்க. பதாகை ஏந்தி போராட்டம் பண்ணும்போது அந்த முன்னாடி நின்னவங்க எல்லா பேருமே ஓட்டு போட்ட மைய அந்த இன்கு இருக்குல்ல, இன்கு கூட காயாம அப்படியே இருக்குது. அதோட வந்து வெளியே வந்து போராட்டம் பண்றாங்க. ஆனா இவங்க எதுக்காக போராட்டம் பண்றாங்கன்னா, நாங்க உயிரோட தான் இருக்கோம், ஆனா எங்க வாக்குகளை அந்த திமுக அரசாங்கம் வந்து திட்டமிட்டு தூக்கிருச்சு, நாங்க ஓட்டு போட முடியல அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. ஓட்டு போட்ட மைய கூட மறையாம இருக்கு, அந்த மைய கூட மறைக்காம வெளியே வந்து போராட்டம் பண்றீங்களே, ஏன்னா என்னண்ணே ஏனே நீங்க திமுகவோட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ல இருக்கீங்க, அவங்க திருட்டுத்தனத்துல ஒரு பகுதியாவது உங்களுக்கு இருக்கும். இந்த பக்கம் அண்ணா திமுகவோட ரொம்ப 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 நெருங்கி அப்படியே இப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும், அவங்க பண்ற திருட்டுத்தனத்துல ஒரு பகுதியாவது உங்களுக்கு அறிஞ்சிருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் இப்படி மண்டமிளக்கிற கொண்டே மறந்துட்டீங்க. தமிழ்நாட்டுல பாஜக எப்படி சொல்றது, நீங்க தலைகீழா நின்று பழனிக்கு பால் காவடி எடுத்து, எங்க மருதமலைக்கு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்பா காவடி எடுத்தாலும் நோட்டாவுக்கு மேல ஒரு ஓட்டு சேர்த்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்காரன் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். எந்த எவன் ஒருத்தர் உடம்புல உண்மையா தமிழ் ரத்தம் ஓடுதோ அவன் கண்டிப்பா பாஜக ஓட்டு போட மாட்டான். நீ திமுக ஓட்டு போடுவான், இல்ல அண்ணா திமுக ஓட்டு போடுவான், சுயேட்சைக்கு ஓட்டு போடுவான், நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுவான், நோட்டாவுக்கு ஓட்டு நோட்டா கூட ஓட்டு போட்டுருவான். ஆனா எக்காரணத்தை கொண்டு பாஜக ஓட்டு போட மாட்டான். ஏன்னா தமிழ்நாடு தமிழனுக்கு தெரியும் எவன் நம்மளோட எதிரி அப்படின்னு சொல்லி தெளிவாக கரெக்டாக பார்த்து அடிப்போம். எங்களுக்கும் திமுகவுக்கு இருக்கிறது பங்காளி சண்டை, எங்களுக்கும் அதிமுகவுக்கு இருக்கிறது பங்காளி சண்டை. இதை நாங்கள் எப்போ வேணாலும் அடிச்சு தட்டி இது பண்ணிக்கிடுவோம். ஆனால் ஒரு அந்நியனை கொண்டு வந்து நாங்கள் மாநிலத்துக்குள்ள நுழைய விட மாட்டோங்கிறதுல எங்காலும் ரொம்ப தெளிவாக இருக்கானுங்க. எல்லாத்தையும் போக தமிழ்நாடு கல்வி அறிவில் ரொம்ப மேம்பட்ட ஒரு மாநிலம். அதனால் பாஜக எவ்வளோ தூரம் நீங்கள் இங்கே வந்து குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழ்நாட்டில் வெற்றி பெறதுங்கிறது பாஜகவுக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று. அதனால் நீங்கள் போய் உத்தரப்பிரதேசம், இந்த பக்கம் குஜராத்து, அந்த எப்படி சொல்கிற மத்திய பிரதேசம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேட்டில் உங்களோட கவனத்தை செலுத்தினீங்கன்னா கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கல்வி அறிவில் பின்தங்கியவங்க, அங்கே இருக்கவங்களை ஏமாற்றலாம். போங்க போய் அண்ணா அண்ணாமலை உங்களுக்கு நல்லதுன்னு சொல்கிறேன், அந்த பக்கம் ஏதாவது ஒரு ஸ்டேட்டை பிடிச்சி அங்கே ஒரு மாநில தலைவர் இதை வாங்கி அங்கே போராடுங்கண்ணே, அங்கே இது பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இருக்க திறமையெல்லாம் அந்த மாநிலத்தோட முதலமைச்சராகவே வந்துடலாம். ஏன்னா அங்கே இருக்கிறவெல்லாம் படிக்கிறவன் கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு போடுவான். இதெல்லாம் போக ஒரு ஆள் புதுசாக வெளிநாட்டிலேருந்து பாருங்க, நான் எல்லா தேர்தலுமே ஓட்டு போட்டேன், இந்த முறை எனக்கு இந்த இதில் ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் அண்ணாமலை அந்த ஆளை தூண்டி விட்டு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட வச்சிருக்காரு. நான் வந்து ஓட்டு போட்டால் மட்டும்தாங்க நீங்கள் தே கோயம் கோயம்புத்தூரோட அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வெற்றி வேட்பாளரை அறிவிக்கணும், இல்லைங்கிற பட்சத்தில் நான் வந்து அனுமதிக்கவே மாட்டேன். ஏன்னா போன தேர்தலில் நான் வந்து ஓட்டு போட்டு வந்தேன், இந்த தேர்தல் எனக்கு ஓட்டு இல்லைங்கும் போது நான் அந்த இதை நான் ஏற்றுக்கிட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறேன். உண்மையில அதை ஏற்றுக்கிடக்கூடியதான். ஏன்னா இப்போ பல தேர்தலாக ஓட்டு போட்டிருக்காரு, அவர் உயிரோடு இருக்காரு. ஒரு தேர்தலில் ஓட்டு போடுறது அவருடைய தலையாய கடமை, நம்ம அதெல்லாம் மறுப்பே சொல்ல முடியாது. இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த பிரச்சனை வந்து அந்த கோயம்புத்தூரில் மட்டும்தான் இருக்கான்னா இல்லை, தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு ஒரு அந்த வாக்குச்சாவடியிலையுமே குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது வாக்குகளை போனதுலேருந்து ஏதோ தேர்தல் ஆணையம் ஏதோ குளறுபடி பண்ணி எடுத்து விட்டுட்டாங்க. இது எல்லா இடத்துலையுமே தமிழ்நாடு முழுவதுமாவே இந்த பிரச்சனைகள் இருந்துச்சு. உண்மையிலே எல்லா பேரும் ஓட்டு போடுறது ஒரு தார்மீக கடமை, இது மிகப்பெரிய தவறு தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கள் அண்ணன் அண்ணாமலையும் தூண்டி விட்டு அவங்கள வழக்கு போட வச்சிருக்காரு. இது நல்லா வெளிப்படவே வெளிப்படையாக ஒரு மிகச்சரியாக தெரியுது. ஏன்னா எங்கள் அண்ணன் அண்ணாமலை வந்து ரொம்ப தோல்வி பயத்தில் இருக்காரு. எங்கே நம்ம தோத்துட்டோம்னா மொத்த இந்தியாவுமே நம்மளை எச்சைக்காரி துப்பிடுவானுங்க. ஏன்னா மொத்த மொத்தமாக எல்லா பேருமே எங்கள் அண்ணன் அண்ணாமலையத்தையும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கானுங்க. இதே கோயம்புத்தூரில் வாக்கு விழுக்காடு கொஞ்சம் கூடிருச்சு. ஒரு வழக்கமாக ஒரு எழுபது பர்சன்ட் விழுகிற ஓட்டு விழுகிற வந்து ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு பர்சன்ட் போயிருச்சு. உடனே நம்ம ஆல் இந்தியா எல்லா மீடியாவுமே எல்லா நியூஸ் சேனலுமே பாருங்க, வர கோ- வரலாறுல இல்லாத அளவுக்கு கோயம்புத்தூர்ல வாக்கு விழுக்காடு விழுந்திருக்குது. இது எதை காட்டுதுன்னா, ஐயா அண்ணாமலை வந்து அங்கே நிற்கிறாரு, மக்கள் மாற்றத்தை நோக்கி மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து வாக்கு செலுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் மொத்த மீடியாவுமே அந்த கோயம்புத்தூரை ஃபோக்கஸ் பண்ணுச்சு. ஆனால் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் தவறுதலாக அறிவிச்சதுக்கு அப்புறமா எழுபது பர்சன்ட் தாங்க போலானது, தவறுதல் அங்கே அறிவிச்சோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா எங்கள் அண்ணன் அண்ணாமலைக்கு வந்து மொத்தத்தில் தோல்வி பயம் வந்துருச்சு. தோல்வி பயத்தில் தான் இப்போ எங்கள் அண்ணன் அண்ணாமலை எங்கே இருக்காருன்னே தெரியல. முத காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கணும் எங்கள் அண்ணன் அண்ணாமலையை காணும்னு சொல்லி.